Goat படத்துக்கான ஹைப்பு இன்னைக்கு சத்தியம் தேட்டரில் பார்த்தோன்னா அவ்வளோ க்ரௌடு நிற்கிறாங்க. இன்னைக்கு ஆன்லைனில் எல்லா இடத்துலையும் டிக்கெட் வந்தால் கூட ஒரு இடத்துல ஒரு ஆஃப்லைனில் போய் வாங்கணும்னு சொல்லும்போது இவ்வளோ பெரிய க்ரௌடு இங்கே வந்து நிற்கிது அப்படின்னா இந்த படத்துக்கான ஹைப் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம். பொதுவாகவே விஜய் படங்கள் அப்படின்னா கோயம்பேடு ரோஹிணி தேட்டராக இருக்கட்டும், இல்லைன்னா காசி தேட்டர், உதயம், இந்த மாதிரியான சென்டர்ஸில் வந்து பெரிய க்ரௌடு இருக்கும். நம்ம வந்து விசிபிளாக பார்க்க முடியும், அவ்வளோ கூட்டத்தை வரும். ஆனால் சத்தியம்லாம் வந்து எல்லாம் புக் பண்ணிடுவாங்க, படம் பார்த்துட்டு வெளில வருவாங்க, அப்போ தான் ஒரு க்ரௌடை பார்க்க முடியும். சத்தியம் அப்படின்னா அது வந்து ஒரு ஏ சென்டர் ஆடியன்ஸ் அதிகமாக வரக்கூடிய ஒரு தேட்டர், ஐடியில் வேலை பார்க்குறவங்க, ரொம்ப பாஷான ஆட்கள் வரக்கூடிய ஒரு தேட்டர். அப்போ வந்து இந்த கெரியர் பீக்குன்னு விஜய்க்கு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அது ரொம்ப பொருத்தமான வார்த்தைன்னு நான் நினைக்கிறேன். அதுதான் இன்னைக்கு வந்து சத்தியம்லேயும் அந்த அளவுக்கு ஒரு பெரிய மாஸ் இருக்குது, ரோஹிணியில் போனாலும் இருக்குது, காசியில் போனாலும் இருக்குது. இது இங்கே மட்டும் இல்லாமல் சென்னை, மதுரை, கோவை, திருச்சி, நெல்லை இப்படி வந்து அக்ராஸ் தமிழ்நாடு எல்லா இடத்துலையுமே ஒரு ஹீரோக்கு இந்த மாதிரியான ஒரு ஓப்பனிங். இதை பார்த்து தான் எல்லாருமே சொல்கிறாங்க, உங்களுக்கு இவ்வளோ பெரிய ஒரு ஓப்பனிங் இருக்குது, இதெல்லாம் விட்டுட்டா நீங்கள் வேற ஒரு இடத்துக்கு போக போறீங்க, இங்கே இருந்தே படம் பண்ணலாமே அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு விஜய்க்கு ஒரு ஹைப் இருக்குது. உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல இது?
தெறியிலேருந்தே விஜயுடைய பீக் வந்து ஆரம்பிச்சிச்சு. தெறியிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னாலே வந்து விஜயினுடைய படங்களுக்கு அந்த எஃப்டிஎஃப்எஸ் அப்படின்றது ஒரு ரொம்ப ஒரு மோஸ்ட் வெல்கமிங்காக எப்பயுமே இருந்திருக்கு. அதுக்கு பிறகு மாஸ்டரில் தான் வந்து அது இன்னொரு லெவலுக்கு எலிவேட் ஆனதே வந்து மாஸ்டர்லேருந்து தான். மாஸ்டர் படம் வந்து எப்படா ரிலீஸ் ஆகும்னு எல்லாரும் வெயிட் பண்ணாங்க. ஏன்னா அது கோவிட்டுக்கு முன்னாடி நடந்த ஆடியோ லான்ச்சு எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது இது லோகேஷ் கனகராஜ் ஃபிலிம் அப்படின்ற ஒன்று இருந்தது. ஏன்னா இதுக்கு முன்னாடி லோகேஷ் கனகராஜ் கைதின்ற ஒரு படத்தை கொடுத்துருந்தாரு. ஸோ அதனால அவர் மேலே வச்சிருக்கக்கூடிய எக்ஸ்பெக்டேஷன் இதெல்லாம் சேர்ந்து அந்த படத்துக்கு ஒரு ஹைப்புன்றது இருந்தது. அதுக்கு பிறகு வந்த எல்லா படங்களுக்குமே வந்து ரொம்ப மோஸ்ட் ஹைப்டு ஃபிலிம்ஸாக இருந்தது. லாஸ்ட்டாக லியோ பார்த்தோம் அப்படின்னா நம்மளே நிறைய தடவை பேசியிருக்கோம். லாஸ்ட்டு ஒன் மந்த்துக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா எப்படா படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு எல்லார் மத்தியிலே இருந்தது. லியோ ரிலீஸ் ஆகலை அப்படின்னா தமிழ்நாடுன்ற ஒன்று இல்லாமே போயிருமோ அப்படின்ற அளவுக்கு எல்லாருமே அவ்வளோ எதிர்பார்ப்போட இருந்தாங்க. ஸோ அது வந்து ஜெயிலருடைய வசூலை வந்து பீட் பண்ணுமா அந்த மாதிரி நிறைய விவாதங்கள்லாம் போயிட்டு இருந்தது. அதற்கு பிறகு விஜய் வந்து தன்னுடைய அரசியல் கட்சியை தொடங்குனதுனால இந்த படத்துக்கு ஆட்டோமேட்டிக்காகவே வந்து அந்த ஹைப் அப்படின்றது உருவாயிடுச்சு. தோ அவங்க வந்து பெரிய அளவில் மார்க்கெட்டிங் எல்லாம் ஸ்பெண்ட் பண்ணலாம் கூட விஜய் படம் அப்படின்றதுனால ஒரு பெரிய ஹைப் வந்து இன்னைக்கு உருவாகிருக்கு அப்படின்றத பார்க்குறேன். அதனால தான் ப்ரொடியூசர்ஸ் கூட வந்து நாங்கள் பெருசாக இதை ஹைப் பண்ணலை அப்படின்னு சொல்கிறாங்க. விஜய் அரசியல் கட்சி தொடங்குனதுலேருந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு பாசிட்டிவான வைப் அப்படின்றது எல்லா குடும்பங்கள்லையுமே இருக்குது. விஜயை பற்றி பேசும்போது ஆமாம் அவர் வந்து ஒரு ஆல்டர்னேட்டிவாக வர்றது நல்லது தானே அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு. அந்த பாடல் வந்து பயங்கரமான ஹிட்டு. அது அந்த கொடியை வந்து அவர் லான்ச் பண்ணி ஒரு பாடல் வெளியிட்டாங்களா, அந்த பாடல் வந்து பயங்கரமான ஹிட்டு. அதை நிறைய தடவை வந்து குடும்பங்களில் பார்க்குறாங்க. அப்போ வந்து விஜய் மேலே ஒரு பாசிட்டிவான ஒரு இமேஜ் வந்து பில்ட் ஆயிடுச்சு. அவருடைய கடைசி ரெண்டு படங்கள் தான் அப்படின்றப்ப இந்த goat படம் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக இருக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு. இப்போ ரீசெண்டாக வந்து venkat prabhu அவருடைய டீம் கொடுக்கக்கூடிய இன்டர்வியூஸு, அர்ச்சனா கல்பாதி அவங்க கொடுக்கக்கூடிய இன்டர்வியூஸ், இதெல்லாம் பார்க்கும்போது படத்துக்கான எதிர்பார்ப்பு இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு தோணுது எனக்கு.
பொதுவாக vijay படங்களுக்கு ஆடியோ லான்ச் எப்போவுமே இருக்கும், ரசிகர்கள் பெருசாக எதிர்பார்ப்பாங்க. அதை வந்து ஒரு சிலர் சொல்லுவாங்க, இந்த ஆடியோ லான்ச் வச்சு இவர் ஏதாவது ஒன்று பேசுவார், அதனால தான் படத்துக்கு ஓப்பனிங்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இல்லை அப்படின்றது இந்த முறை நிரூபிச்சிருக்காங்க. ஆடியோ லான்ச்ன்றது படத்தை ஓட வைக்கிறதுக்காகலாம் கிடையாது, ஃபேன்ஸை மீட் பண்ணுறதுக்காக vijay வந்து எப்போவுமே ஒரு ஒரு டைம் கிரியேட் பண்ண. இப்போ அரசியலுக்கு வந்தால் எப்பவும் மீட் பண்ண போறாரு, பட் ஆனால் ஷூட்டிங் போகும்போதோ எல்லா நேரத்துலையும் ஃபேன்ஸை மீட் பண்ண முடியாது. அப்போ ஒரு படத்துக்கு முன்னாடி ஒரு ஆடியோ லான்ச் வச்சு அந்த ரசிகர்களை நேரடியாக சந்திக்கணும், அவங்களோட ஒரு பாண்டிங்ல இருக்கணுன்றதுக்காக ஆடியோ லான்ச் வைப்பாரு. தல அஜித் எப்பவுமே ப்ரொமோஷன்ஸுக்கு போக மாட்டாரு, எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி இவரும் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ப்ரொமோஷனுக்குன்னு சொல்லி எந்த ஒரு விஷயத்தையுமே பண்ணவே இல்லை. படம் நடிச்சாரு, அவரோட வேலையை முடிச்சாரு, அவர் அடுத்தது என்னன்னு பார்க்க போயிட்டாரு. படத்துக்கான ப்ரொமோஷன் நீங்க தன்னால நடந்துகிட்டு இருக்கு. அதுதான் அவருடைய அந்த வளர்ச்சி, அவருடைய ஹைட்டுன்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரியான ஒரு பீக்கு இல்லை இந்த மாதிரியான ஒரு ஹைப்பு இனிமே ஒரு ஆக்டருக்கு வருமா அப்படின்றது பெரிய டவுட்டு தான். அது இந்த ஜென்ரேஷனோட முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி ஒரு ஹைப் பார்க்கவே முடியாதுன்னு நினைக்கிறேன்.
எப்படி ரஜினி சார், கமல் சார்லாம் வந்து ஒரு காலகட்டத்தில் அவங்க அந்த பீக்கை பார்த்தாங்களோ அதே மாதிரியான ஒரு பீக்கில் வந்து vijay இருக்காரு. I think இனி வரக்கூடிய நாட்கள்ல அந்த மாதிரி ஒரு ஆக்டர் உருவாகணும் அப்படின்னா அதுக்கு பெரிய எஃபோர்ட் போட வேண்டியது இருக்கும். ஏன்னா திரையரங்குகளுக்கு இப்போ வந்து ஆடியன்ஸ் உள்ளே கொண்டு வர்றதே பெரிய சிரமமாக இருக்கக்கூடிய காரணத்தினால அந்த மாதிரியான ஒரு நடிகர் உருவாவது அப்படின்றது உண்மையாலே சிரமம் தான். இப்போ கோட்டுன்ற டைட்டில் இருக்குல்ல, அது தமிழ்நாட்டை பொறுத்தவரையில நமக்கு பரிச்சயம் இல்லாத ஒரு டைட்டில். அது ஆக்சுவலாக வந்து ஒரு இங்கிலீஷ் வேர்டு தான். அதுக்கு இவங்க வந்து ஒரு மீனிங் கொடுத்துருக்காங்க, கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் அப்படின்றது கொடுத்துருக்காங்க.
அந்த யங்ஸ்டர்ஸ்க்கு டூ கே கிட்ஸுக்கு தெரியும், ஆனால் எல்லா ஏஜ் குரூப்புக்கும் தெரியுமான்றது டவுட்டு தான்.
ஆமாம், டூ கே கிட்ஸுக்கு தெரியும், எல்லா ஏஜ் குரூப்புக்கும் தெரியாது. இது ஒரு ஜென்சி டைட்டில் அப்படின்றது தான் venkat prabhu சொல்றதும் கூட. இப்போ இந்த கோட்டுன்ற டைட்டில் இருக்குல்ல, இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் கேட்கும்போது நமக்கு என்னன்னா ஆடத்தானே கோட்டுன்னு சொல்லுவாங்க, இது என்னன்னா கோட்டுன்னு விஜய்க்கே அந்த மாதிரியான டவுட்டு தான் வந்திருக்கும். இங்கே வந்து பொலி பாலிடிக்ஸ்லேயே வந்து இந்த மாதிரியான பேச்சுக்கள்லாம் இருந்துட்டு இருக்க போது கோட்டுன்னு டைட்டில் வச்சா அது ரொம்ப ஒரு கேலித்தனமாக இருக்காதா அப்படின்றது தான் எல்லாருக்குமே வந்திருக்கும் ஒரு ஃபர்ஸ்ட் தாட்டா. இப்போ அந்த மாதிரி ஒரு டைட்டிலை வச்சு, ஒரு இங்கிலீஷ் டைட்டிலை வச்சே வந்து தைரியமாக உள்ளே வர்றாங்க அப்படின்னா நீங்கள் அந்த அந்த அமௌண்ட் ஆஃப் கான்ஃபிடென்ஸை பாருங்க. அப்போ தளபதி படத்துக்கு தான் நம்ம டிக்கெட் எடுக்க போகிறோன்றது தான் எல்லாருடைய மைண்டில் இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். இப்போ நம்ம லியோ படத்தப்ப கூட வந்து பெரிய டிஸ்கஷன்லாம் போயிட்டு இருந்தது. லோகேஷ் கனகராஜால தான் லியோ படத்துக்கு பெரிய ஹைப் இருக்கு, விஜயால கிடையாது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த படத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா தளபதின்ற ஒரு நபரால தான் ஒட்டுமொத்த ஹைப்பே உருவாகி இருக்கு இல்லையா? அப்போ அந்த ஆக்டருக்கான அந்த இமேஜ் அப்படின்றது லார்ஜர் தன் லைஃப் இமேஜ். அந்த இமேஜ் வந்து எல்லாருக்கும் அமையறதுல ரஜினி சாருக்கு இருந்தது, கமல் சாருக்கு ஒரு காலகட்டத்தில் இருந்தது, இன்னைக்கு விஜய்கிட்ட இருக்கு. இனிமேல் வரக்கூடிய நாட்கள்ல அது யார்கிட்ட போக போகுது அப்படின்றது தெரியல. இந்த படத்துல வந்து ரொம்ப பாசிட்டிவா நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, விஜயுடைய பொலிட்டிக்கல் கரியருக்குமே வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ தல அஜித்தை பொறுத்தவரையில அவர் வந்து இந்த படத்துல ஒரு பெரிய ஒரு இன்ட்ரெஸ்ட் காமிக்கிறாரு. ஏன்னா இதுக்கு முன்னாடி venkat prabhu வந்து மங்காத்தா இயக்கியிருக்காரு. ஸோ அது ஒரு பெரிய ஒரு வெற்றி படம், பிளாக் பஸ்டர் ஹிட் அது. ஸோ அதனால வந்து இந்த படம் எப்படி venkat prabhu பண்ணியிருக்கான் அப்படின்னு அவருக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்திருக்குன்றது ஒன்று. ரெண்டாவது, venkat prabhu வந்து தல தளபதி ரெண்டு பேர்த்துக்கு இருக்கக்கூடிய அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை பற்றி எல்லா இன்டர்வியூஸ்லையும் ஹைலைட் பண்ணி சொல்லக்கூடிய விஷயங்கள் இருக்குல்ல, ஸோ அது வந்து படத்துக்கு ரொம்ப பாசிட்டிவாக அமைஞ்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். நான் யூஸ்வலாக சோஷியல் மீடியாவில் வந்து தளபதியை பற்றி பேசினா தலை ரசிகர்களுக்கு பிடிக்காது, தலையை பற்றி பேசினா தளபதி ரசிகர்களுக்கு பிடிக்காது, ரொம்ப ட்ரோல் பண்ணுவாங்க. ஆனால் vijay பொலிட்டிக்கல் பார்ட்டி ஆரம்பித்த நாட்கள்ல இருந்தே பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப பாசிட்டிவாக வந்து அஜித் ரசிகர்கள் வந்து சப்போர்ட் பண்ணுறதா இருக்கட்டும், இப்போ venkat prabhu கொடுக்கக்கூடிய இன்டர்வியூஸ் மூலமாக ஒரு மைண்ட் சேஞ்ச் அப்படின்றது வந்து தல ரசிகர்களுக்கு தளபதி ரசிகர்கள் மேலே உருவாகியிருக்கு அப்படின்றத பார்க்குறேன். ஸோ இதெல்லாம் சேர்ந்து தான் படத்துக்கான ஒரு ஹைப்பை வந்து இன்னும் அடுத்த லெவலுக்கு அது கொண்டு போகுது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக நீங்கள் சொன்ன மாதிரி போன படத்தில் வந்து லோகேஷ் கனகராஜனால தான் ஒரு பெரிய ஹைப் இருக்குன்னுலாம் சொன்னாங்க. ஆனால் இப்போது என்ன ப்ரூவ் ஆயிருக்கு அப்படின்னா, யார் டேரக்டர் அப்படின்றது மேட்டர் இல்லை, டைட்டில் என்னன்றது மேட்டர் இல்லை, ஆடியோ லான்ச் இருக்கா இல்லையாங்கிறது பிரச்சனை இல்லை, அங்கே vijay இருந்தால் படம் ஓடும் அப்படிங்கிறத அவர் ஒன் செகண்ட் ப்ரூவ் பண்ணியிருக்காரு. அந்த துணிச்சல் தான் இந்த அளவுக்கு நம்ம வந்து இவ்வளோ பெரிய படம் எடுத்திருக்கோம், இதுக்கு இவ்வளோ பெரிய ஓப்பனிங் இருக்கும், இதெல்லாம் இருந்தால் கூட நான் இதை விட சீரியஸான ஒரு விஷயம் பண்ண போறேன்னு சொல்லிட்டு இதை அப்படியே ஓரம் வச்சுட்டு அவர் அதில் ஃபோக்கஸ் பண்ணி போகும்போது அவர் எவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இருக்கார் இந்த கண்டென்ட் மேலே அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. ரெண்டாவது, எப்பவுமே அவருடைய த்ரூ அவுட் அவருடைய கெரியரில் அவர் மேலே சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, அவர் ஒரே மாதிரி படங்கள் பண்ணுவார், கெட்டப் சேஞ்ச் இருக்காது, புதுசாக எதுவும் ட்ரை பண்ண மாட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டே இருந்தாங்க. அதே இல்லாமல் அவர் உடைக்க ஆரம்பிச்சிட்டாருன்னு நினைக்கிறேன். யூஸ்வலாக விக்ரம் தான் அந்த மாதிரி பெருசாக ட்ரை பண்ணுவார். பட் இவருடைய அந்த ஜானருக்குள்ளே இருந்து அந்த மாசு உடையாம அவருடைய பாப்புலாரிட்டி இல்லை அவருடைய ரசிகர்கள் எதிர்பார்ப்பு அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் என்ன புதுசாக பண்ண முடியும், என்ன எக்ஸைட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி ரீசெண்டாக நம்ம வந்த படங்கள் பார்த்தோம்னா ஓப்பனிங் சாங்ஸ் கிடையாது, அந்த ஃபைட்டு சாங்கு காமெடின்னு சொல்லி அந்த அந்த மாதிரி ஃபார்முலா இருக்காது. ஸ்டோரிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து இந்த ஜென்ரேஷனுக்கு என்ன பிடிக்குன்றதை மைண்டில் வச்சுக்கிட்டு இந்த மாதிரியான டெக்னாலஜியெல்லாம் உள்ளே கொண்டு வந்து பண்ணும்போது சினிமா மேலே இவ்வளவு ஒரு ஒரு ஆர்வம் இருக்குது அப்படின்றது ஆச்சரியமா இருக்குது. இன்றைக்கி நான் அர்ச்சனாவோட இன்டர்வியூ எடுத்திருந்தோம் நம்ம சமயம்காக. அப்படி எடுக்கும்போது அவங்க அவங்களே சொல்கிறாங்க, டெக்னாலஜி மட்டும் இல்லைங்க, சினிமா பற்றின எல்லா விஷயங்களையுமே தெரிஞ்சுக்கணும், அப்டேட்டடாக இருக்கணும்னு நினைப்பாரு. அவருக்கு வந்து சினிமா பற்றி அவ்வளோ நாலேஜ் இருக்குது. யூஸ்வலாக நம்ம கமல் பற்றி தான் அப்படி கேள்விப்பட்டிருப்போம். விஜய்க்கு வந்து இப்படி ஒரு ஃபேஸ் இருக்கான்றது நிறைய பேருக்கு தெரியாது. பட் ஆனால் இவ்வளோ சின்சியராக இருக்காரு அப்படின்னு சொல்லும்போது எனக்கு என்ன கொஸ்டின் வந்தது அப்படின்னா, அப்போது அவர் நிச்சயமா சினிமாவை கூட இதோடலாம் நிறுத்திட மாட்டாரு, கண்டிப்பாக ஏதாவது பிளான்ஸ் இருக்கும். அது அர்ச்சனாவே ஒரு இன்டர்வியூல கொஞ்சம் இன்டெரக்டாக சொல்லியிருப்பாங்க, ஒரு பாஸ் எடுத்திருக்காரு அவர் வந்து சினிமா குவிட் பண்றாரு அப்படின்னு சொல்லாம ஒரு பாஸ் எடுத்திருக்காருன்னு சொல்லும்போது, ஸோ இப்போதைக்கு அவருடைய பிளான் வந்து அடுத்து ஒரு படம் பண்றது, அதுக்கப்புறம் பாலிடிக்ஸ், அதுக்கப்புறம் என்ன இருக்க போகுது அப்படிங்கிறது.
பாலிடிக்ஸ் ஒர்க் ஆகலை அப்படின்னா வந்துருவாரா திருப்பி?
அது என்னவா இருக்கும்னு தெரியல. பட் ஆனால் சினிமான்றது நிச்சயமா அவருடைய இதுல இருந்து போகாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதுதான் இன்னைக்கு அவருக்கு இவ்வளோ பெரிய அடையாளத்தை கொடுத்துருக்கு. இதை முழுசா விட்டுட்டு இன்னொரு இதுக்கு போவாரா அப்படிங்கிறது, ஏன்னா அதுக்கு நிறைய எக்ஸாம்பிள் சொல்லுவாங்க. எம்ஜிஆரே வந்து சிஎம் ஆகிற வரைக்கும் நடிச்சுட்டு தான் இருந்தாரு அப்படின்னு சொல்லும்போது அவருடைய மைண்ட்ல என்ன இருக்குன்னு தெரியல, பார்க்கணும்.
இன்னொன்று வந்து இந்த இன்டர்வியூஸில் பேசும்போது venkat prabhu, அர்ச்சனா இவங்க எல்லாருமே வந்து நிறைய கேள்விகள் வந்து கேட்குறாங்க. ரிப்போர்ட்டர்ஸு, லாங்கர்ஸ் இவங்க கேட்குறாங்க. அதுக்கு ரொம்ப ஓப்பனாக அவங்களும் பதில் சொல்கிறாங்க. விஜயுடைய நேச்சர் என்ன, அவர் எப்படி பிஹேவ் பண்ணுவார், எப்படி ப்ரொஃபஷனலாக நடந்துப்பார் அப்படின்றதெல்லாம் வந்து ரொம்ப கேஷுவலாக சொல்கிறாங்க. வெங்கட் பிரபுவே ஓப்பனாக சொல்கிறாரு. தல அஜித்தை பொறுத்தவரையில ரொம்ப கேஷுவலாக ரொம்ப என்ஜாயபுளாக இருப்பார். செட்டில் வந்து ரொம்ப ஜாலியாக இருப்பார். vijay சாரை பொறுத்தவரையில் ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக இருப்பார், ரொம்ப டிசிப்ளினாக இருப்பார். யார்கிட்டையும் தேவையில்லாமல் பேச மாட்டார், யாரை பற்றியும் தவறாக பேச மாட்டார். அவருடைய வேலை அதுக்கான ப்ரிப்பரேஷனோட வந்து அதே மூடில் இருப்பார் அவர் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறது வந்து ஒரு ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா பொதுவாக வந்து இந்த மாதிரி the other சைடை வந்து எந்த டைரக்டருமே சொல்லக்கூடாதுன்னு நினைப்பாங்க. ஈவன் தெரிஞ்சாலும் கூட வந்து ஒரு பெரிய நடிகர் அவர் ஏதாவது நினச்சிப்பாரு அப்படின்னு தவிர்ப்பாங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் வந்து யார் என்ன கேள்வி கேட்டாலும் ஓப்பனாக சொல்கிறாங்க. ஸோ அந்த லிபர்ட்டி வந்து vijay கொடுத்துருக்கிறது அப்படின்றது ஒரு பாசிட்டிவ். ரெண்டாவது வந்து vijay எப்பயுமே வந்து ஒரு மல்டிபிள் மல்டி கேரக்டர்ஸோட சேர்ந்து நடிக்கிறது அப்படின்றது கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு தான் வந்திருக்காரு. நண்பன்ல பண்ணியிருக்காரு. நிறைய படங்கள்ல வந்து அவருடைய கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளியே வந்து படம் பண்ணாமல் இருந்திருக்கிறாரு. அவருக்கு ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்கக்கூடிய நடிகர்களோட பண்ணியிருக்காரு. ஃபார் எக்ஸாம்பிள் நண்பன் வந்து பண்ணியிருக்காரு. அதை தாண்டி வந்து ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக பண்ணது கிடையாது. ஆனால் அஜித் சாரை பொறுத்தவரையில் நிறைய படங்கள் வந்து அந்த மாதிரி பண்ணியிருக்காரு. மல்டி ஸ்டாரர் படம் வந்து பண்ணியிருக்காரு. ஸோ அந்த ஜோனை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கணும். நம்ம வந்து ஒரு பெர்ஃபார்மராக வந்து தெரியணும். தோ நம்ம வந்து பெர்ஃபார்மர், பட் நம்ம வந்து ரொம்ப கமர்ஷியலாக நம்ம எல்லா விஷயங்களையும் பார்க்கணும். அதை தாண்டி ஒரு பெர்ஃபார்மிங் எலமெண்ட்ஸ் இருந்ததுன்னா அதுலேயும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னு கொஞ்சம் லிபரலைஸ் பண்ணது வந்து அவருக்கு ரொம்ப பாசிட்டிவாக அமைஞ்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் இன்னைக்கு நிறைய நடிகர்களோட அவர் சேர்ந்து நடிக்கிறதுல ஆர்வம் காமிக்கிறது. நீங்கள் நினச்சி பாருங்க, பிரசாந்தெல்லாம் வந்து ஒரு பெரிய நடிகர், அவர் ஒத்துட்டு இந்த படத்துக்கு வந்தது ஒரு பெரிய விஷயம். ரெண்டாவது விஜயுடைய அனுமதி இல்லாமல் அந்த மாதிரி ஒரு நடிகரை அப்ரோச்சே பண்ண முடியாது. இப்போ அது மாதிரி பெரிய ஸ்டார்ஸ் உள்ளே வர்றாங்கனாலே ஒரு கான்ஃப்ளிக்ட் இருக்கும், யாருக்கு இம்பார்ட்டன்ஸுன்றது இருக்கும். ரெண்டாவது இது எண்ட் ஆஃப் the டே இது தளபதி ஃபிலிம் அப்படின்றப்ப அவங்க முதல்ல ஒத்துட்டு வரணும். அவங்களோட சேர்ந்து நடிக்கிறதுக்கு வந்து vijay முதல்ல தயாராக இருக்கணும். இவரோட அனுமதி இல்லாமல் இது எதுவுமே நடக்காது அப்படின்றப்ப இதெல்லாமே பெரிய விஷயமா தான் பார்க்க வேண்டியது இருக்கு.
இன்னும் படம் படம் release ஆகிறதுக்கு ஒரே ஒரு நாள் தான் இருக்குது. எல்லாருமே இந்த செப்டம்பர் அஞ்சாம் தேதியிலிருந்து அடுத்த அந்த வீக்கெண்டு வரைக்குமே முழுக்க முழுக்க goat பற்றி தான் பேச்சு எல்லா பக்கமும் இருக்க போகுது. ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோக்கான டிக்கெட் கிடைக்கிறதுலேருந்து மற்ற ஸ்டேட்ஸில் எப்படி ரெஸ்பான்ஸ் இருக்குது, மற்ற கண்ட்ரீஸில் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற எல்லா எதிர்பார்ப்புமே இருக்குது. இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இங்கே நைன் ஓ கிளாக்ல இருந்தால் ஷோ ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா ஏற்கனவே சில பிரச்சனைகள் நடந்ததுனால ரொம்ப நாளாகவே அந்த நாலு மணி ஷோக்கெல்லாம் அனுமதி கொடுக்கறது இல்லை. அது கோட்டுக்கும் அப்படியே தொடரும். அதே நேரத்தில் தேட்டர்ஸ், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இவங்களுக்குள்ள சில விஷயங்கள் போயிட்டு இருக்கிறதாவும் சொல்கிறாங்க. ஏன்னா அந்த ஸ்பெஷல் ஷோக்கு ஒரு பெரிய டிமாண்ட் இருக்குது, டிக்கெட் வந்து பெரிய அளவுக்கு அந்த ஒரு பஸ் இருக்கிறதுனால அதிகமான தொகை டிமாண்ட் பண்ணுற பிரச்சனை எல்லாம் இருக்குது. அதனால தேட்டருக்கும் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்குள்ளேயும் டாக் போயிட்டு இருக்கு. அது எப்படி முடிய போகுதுன்னு தெரியல. மற்ற ஸ்டேட்ஸில் எப்படியான ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்குன்னு?
ஏன்னா இந்த goat படத்தை பொறுத்தவரையில் இண்டஸ்ட்ரி டாக் என்ன அப்படின்னா வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருக்குன்றது தான். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இதெல்லாம் வந்து எப்பயுமே வந்து vijay படங்களுக்கு வரும். ஏன்னா அதிகமான அந்த பர்சன்டேஜ் வந்து ப்ரொடியூசர்ஸ் டிமாண்ட் பண்ணுவாங்க. ஏன்னா நிறைய பணம் போட்டிருக்கிறதுனால. ஸோ அது வந்து எப்படியாவது பேசி தீர்த்துருவாங்க. அதை தாண்டி பார்த்தோம் அப்படின்னா சோலோ release படம். இப்போ சோலோ ரிலீஸுன்றதுனால வந்து உங்களுக்கு இருக்க எல்லா தேட்டர்லையும் வேறு வழியே கிடையாது, இந்த படத்துக்கு தான் ப்ரையாரிட்டி கொடுப்பாங்க, இந்த படம் தான் வந்து பெரிய அளவில் எல்லாருமே போடுவாங்க அப்படின்றது ஒரு பெரிய ஆடட் ப்ளஸ். உங்களுக்கு அஞ்சாந்தேதி கிடைக்கலனாலும் டிக்கெட்டு ஆறாம் தேதியோ ஏழாம் தேதியோ நீங்கள் பார்த்துருவீங்க. ஆனால் ரைட் now வந்து அஞ்சு ஆறு ஏழு இந்த மூணு நாளுமே கொஞ்சம் லாக்டு இருக்க மாதிரி தான் தெரியுது. எட்டாம் தேதி வரையும் I think Sunday எட்டுன்னு நினைக்கிறேன், சண்டே வரையுமே ஃபுல்லாக இருக்குது.
சண்டே வரையும் ஃபுல்லாக இருக்குது. இப்போவே. ஆமாம்,
அதுக்கு பிறகு உங்களுக்கு வந்து எப்படி நீங்கள் படம் பார்க்குறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கும். ஏன்னா வந்து சோலோ ரிலீஸ்ன்றதுனால உங்களுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இப்போ தமிழ்நாட்டில் தான் வந்து உங்களுக்கு ஃபோர் ஓ கிளாக் ஷோ கிடையாது. ஆனால் ஆந்திரா தெலுங்கானாலெல்லாம் வந்து உங்களுக்கு நாலு மணி ஷோக்கு கேட்டிருக்காங்க, அதுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. இப்போ நாலு மணி ஷோ பார்க்க ஆரம்பிச்சதுலேருந்து ட்விட்டரில் வந்து அப்டேட் வர ஆரம்பிச்சிடும், படம் எப்படி இருக்குது, இன்ட்ரோ சீன்லேருந்து எல்லாரும் போட ஆரம்பிச்சிருவாங்க. நிச்சயமாக அது ஒரு பஸ்ஸை வந்து கிரியேட் பண்ணும், ஒரு க்யூரியாசிட்டியை கிரியேட் பண்ணும். ஸோ அதை பார்த்துட்டு எல்லாருமே வந்து படத்துக்கு போகிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு ஒரு பாசிட்டிவான டாக் தான் இண்டஸ்ட்ரி வைஸ் இருக்குது. அதை தாண்டி இப்போ நம்ம இந்த ட்விட்டரில் இப்போ படம் பார்க்குறதுக்கு முன்னாடி இல்லை படம் வர்றதுக்கு முன்னாடியே வந்து கருத்துக்கள்லாம் சொல்கிறாங்கல்ல, இந்த மாதிரி சென்சார்லேருந்து சொன்னாங்க, இந்த மாதிரி ப்ரொ ப்ரொடியூசர்ஸ் எக்ஸிபியூட்டர்ஸ் பார்த்தவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரிலாம் கருத்துக்கள் சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு உள்நோக்கம் கொண்டதாக தான் நான் பார்க்குறேனே தவிர ஒரு டார்கெட்டட் ஒரு வே ஆஃப் அப்ரோச்சிங்காக தான் நான் பார்க்குறேனே தவிர மற்றபடி படத்துக்கான டாக்குன்றது ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. இல்லைன்னா அவங்க நானூறு கோடி செலவு பண்ணியிருக்க மாட்டாங்க. ரெண்டாவது வந்து அர்ச்சனா கல்பாத்தி பேசுகிறத பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப கால்குலேட்டிவான ரிஸ்க் தான் அவங்க எடுத்திருக்காங்க. ரொம்ப பாசிட்டிவாக படம் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. நேற்று ஹைதராபாத்தில் வந்து அந்த ஈவெண்ட் முடிச்சுட்டு காலையில் லெவன் ஓ கிளாக் வந்து மீடியாவுக்கு இன்டர்வியூஸ் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு வந்து அவங்க ரொம்ப பாசிட்டிவாக இந்த ப்ராடக்ட் மேலே இருக்காங்க அப்படின்றது தெரியுது. எந்த இடத்துலையுமே வந்து இந்த படம் வந்து சொதப்பிரும் அப்படின்ற மாதிரி இல்லை. கொடுத்த இன்டர்வியூஸை பார்க்கும்போதும் சரி, கண்டென்ட்டாக பார்த்தாலும் அந்த ட்ரெய்லருமே நமக்கு வந்து ஒரு க்யூரியாசிட்டி ஏற்படுத்துது. தீனி போடுறதுக்கான ஆக்டர்ஸுமே இங்கே நிறையா பேர் இருக்கிறாங்க. விஜயிலேருந்து பிரசாந்த்லேருந்து பிரபுதேவாலேருந்து யோகி பாபு இப்படி நிறைய ஆக்டர்ஸ் இருக்காங்க. படத்துலையுமே வந்து சாங்ஸுமே நல்லா இருக்கும். மேபி இந்த லிரிக்கல் வீடியோ வந்து பெருசாக பெர்ஃபார்ம் பண்ணாமல் இருந்திருக்கும், இல்லை வந்து நமக்கு பிடிக்காம இருந்திருக்கும். பட் vijay வந்து நல்லா டான்ஸ் ஆடி இருக்காரு. ஏன்னா அந்த மட்ட சாங் release ஆகும்போது ஒரு இன்டர்வியூ பார்த்தேன். அந்த மட்ட சாங்ல வந்து ஒரு ஸ்டெப் vijay போட்டிருப்பாரு.
அது வந்து ஒரு ஸ்டெப்பு தான், அது மாதிரி பன்னெண்டு ஸ்டெப் இருக்கு அப்படின்னு வைபோ சொல்லியிருந்தார். ஸோ அப்போ அதெல்லாமே வந்து vijay ரசிகர்களுக்கு ஒரு கொண்டாட்டம் தான்.
அதுல இந்த பொலிட்டிக்கல் ரெஃபரன்ஸ் எல்லாம் அங்கங்கே இருக்கும்னு நினைக்கிறேன். அதையும் venkat prabhu சொல்லியிருந்தார். அதெல்லாம் vijay சார் சொல்லலை, நாங்கள் கொஞ்சம் அங்கே அங்கங்கே வச்சிருக்கோம்னு சொல்லும்போது இப்போ அது அதில் அந்த மாதிரி ஹையே நிறைய இருக்கும். இன்னொன்று, இந்த படம் பிளாக் பஸ்டர் தான், மெகா பிளாக் பஸ்டரா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்க தான் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்கும். தளபதி ஃபேன்ஸை பொறுத்த வரைக்கும் ரெகுலராகவே நம்ம வீடியோஸ் எல்லாம் பார்த்து கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ goat செலிப்ரேஷனுக்கு என்ன பண்ண போறோம்னு நிறைய பேர் கேட்குறாங்க. தொடர்ந்து இன்டர்வியூஸ் கண்டென்ட் எல்லாமே வந்துட்டே இருக்க போது தொடர்ந்து பாருங்க.